Hi family, good morning. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இப்போ என்ன பண்ண போகிறேன்னு பார்த்தீங்கன்னா, குள்ளே இந்த கருவேப்பிலை ஊறுகாய் செய்ய போகிறேன்னு சொல்லி சொன்னான். ஆனால் இதை பிச்சுட்டு வந்து கிட்டத்தட்ட இப்போ 3 நாள் ஆயிடுச்சு. 3 நாளைக்கு அப்புறம் அவங்களுக்கு இன்றைக்கி தான் வந்து ஞானோதயம் பிறந்திருக்கு. நான் இன்றைக்கி செய்கிறேன்னு சொல்லி போயிட்டு கடுகு வெந்தயம் எல்லாம் வாங்கிட்டு வந்து கொடுத்துருக்கேன். இப்போ அவள் ரெடி பண்ணிட்டு இருக்கா.
ஏங்க 3 நாளா எண்ணெய் வாங்கிட்டு வந்து தரியா மாமா?
ம்
ஏன்னா ஊறுகாய்னாலே எண்ணெய் அதிகமாக செலவாகும். வாங்கிட்டு வா மாமா, வாங்கிட்டு வா மாமா, மூச்சே விடவே இல்லைங்க. எண்ணெய் வாங்கிட்டு வந்து தரேன்னு சொன்னாதாங்க நம்ம செய்ய முடியும். அதனால நானும் போட்டு காய வச்சுட்டேன். நீங்களாம் ஊறுகாய் செய்யணும் அப்படின்னா ஃப்ரெஷ்ஷாக பறிச்சுட்டு வந்தோடனே செய்யுங்க, அப்போ நல்லா இருக்கும்.
இல்லை, எப்படி பார்த்தாலும்
இருந்தாலும் இப்போ பனி நாளுங்கிறதுனால கொஞ்சம் வாடாம இருந்தது.
தண்ணி தெளித்து வச்சா அது 3 நாளைக்கா இருக்கும். தண்ணியும் தெளிச்சு வைக்கல, மூலையில் போட்டா. அதெல்லாம் இந்த எனக்கு ரொம்ப ரொம்ப எனக்கு இந்த இஞ்சி ஊறுகாய், கருவேப்பிலை ஊறுகாய், கொத்தமல்லி இந்த ஊறுகாய்லாம் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால தான் அவளை வற்புறுத்தி நீங்கள் செய்டி செய்டின்னு அவள் இன்னைக்கு செய்கிறா.
இதுதான் நான் எங்கள் அம்மா வீட்டில் இருக்கும் போதெல்லாம் செஞ்சதே கிடையாது. இங்கே வந்ததுலேருந்து தான் நான் அதிகமாக ஸ்டோரேஜ் பண்ணி வச்சுக்க. தக்காளி ஊறுகாய், அப்புறம் இஞ்சி ஊறுகாய், அப்புறம் அதிகமாக மூலிகையில் முருங்கை பொடி அந்த மாதிரிலாம் இங்கே வந்து தான் ஒவ்வொன்றா பார்த்து கற்றுக்கிட்டேன்.
ஆமாம். அப்புறம் வந்து நம்ம கம்பெனியே ஆரம்பிக்கலான் இருக்கோம். இந்த மாதிரி மூலிகை பொடி, மூலிகை ஊறுகாய்லாம் வைக்கலான் இருக்கோம். நீங்கள் என்னென்ன ஏதாவது ஐடியா இருந்தால் சொல்லுங்கள்.
ஆமாம் சொல்லுங்க.
இப்போ என்னென்னம்மா செய்யணும் அப்படியே காட்டுமா?
இப்போ வந்து கடுகும் வெந்தயமும் போட்டுக்கணுங்க.
இல்லை, எனக்கு புரியல. அடுப்பு எதுவும் பற்ற வைக்காமல் வானல தூக்கி வச்சு போட்டுக்கணுமா?
பற்ற வச்சுட்டு இருந்தேன் நான்.
ஆ சொன்னியா?
அடுப்பு பற்ற வைக்கிறது கூடமா தெரியாது அவங்களுக்கு, என்னையே நீ கன்ஃபியூஸ் பண்ற.
ஏ சொல்லணுண்டி அதெல்லாம்.
அப்புறம் வெந்தயம் போட்டுக்கணுங்க.
ம் எண்ணெய் ஊற்றாம.
இதெல்லாம் நல்லா எண்ணெய் ஊத்தாம வெறும் இது நல்லா ஒரு பொன்னிறமா வணங்கணுங்க.
அப்போ இப்போ என்ன பண்ண போகிறீங்க சொல்லுங்கள் அதை. ஆமாங்க, அதாவது எண்ணெய் ஊற்றாமல் வெறும் சட்டியில் போட்டு இருங்க, வெந்தயம் கடுகு ரெண்டையும் நல்லா பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கணுமா?
அப்புறம் வந்து இந்த பெருஞ்சீரகம் கொஞ்சம் போட்டுக்கோங்க.
வேறு பெருஞ்சுக்கு.
நான் என்ன பண்ணுவேன்னா எல்லாத்துலயும் கொஞ்சம் அவங்க சொல்றது வந்து ஏதோ கடுகு வெந்தயமும் தான் சொல்லுவாங்க. நான் என்ன பண்ணுவேன் தெரியுங்களா, எல்லாத்துலயும் கொஞ்சம் கொஞ்சம் போட்டுப்பேன் எப்பவுமே. நம்ம வந்து உளுந்து கொஞ்சம், மிளகு கொஞ்சம்.
ம் என்னென்ன இருக்கோ எல்லாத்தையும் போடுங்க.
ஆமா, அது எல்லாமே இது தானே, நல்லது தானே, அதுக்காக.
ஏன்னா எல்லாம் நல்ல பொருள் தான், கெட்ட பொருள் இல்லை. என்ன டேஸ்ட் ஏதோ கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக, வேறு ஒன்றும் கிடையாது.
இல்ல இல்ல அதே டேஸ்ட் வந்துரும். நான் ட்ரை பண்ணியிருக்கேன் இதுக்கு முன்னாடி.
இப்போ இதை நல்லா பொன்னிறமாக வறுக்கணும்.
ஆமா,
ஆ பாருங்க, பக்கத்துலேயே குள்ளாக்கி எல்லாம் எவ்வளோ வசதி பண்ணி கொடுத்துருக்காங்க இல்லையே.
இது நல்லா வதக்கி வறுத்து எட்டக்க வச்சுக்கணுங்க.
பக்கத்தில் வைக்கக்கூடாதா? ஆ
நல்லா எட்டக்க வச்சுக்கணும்.
பாருங்க, வெடிக்குது பாருங்க. இந்த மாதிரி வெடியை விட்டு எடுக்கணும். ஏய்
ஆமாங்க, வெடிக்கிறதுக்கு முன்னாடியே எடுத்தா கசக்குமா.
ஆமாம்.
இன்னைக்குதான் அதுவே எனக்கு தெரியும்.
அடுத்து என்ன பண்ண போகிறத பாருங்க, பொண்ணு அதை வறுத்து எடுத்து வச்சிட்டா பொன்னிறமாக ஆயிடுச்சு பாருங்க. அடுத்தது வந்து எண்ணெய் ஊற்றுறாங்க மேடம்.
ஆமா, லைட்டா எண்ணெய் ஊற்றி இப்ப இருக்கிற கருவேப்பிலைய தண்ணி இல்லாம இருக்கணுங்க.
ம் இந்த மாதிரி ம்
தண்ணி இல்லாம நல்லா இதா எடுத்துக்கணும். அது போல எடுத்துக்கோங்க. நான் கொஞ்சம் இதா எடுத்துட்டேன்.
தண்ணி இருக்குது. இப்போ அதை இதில் போட்டு
நல்லா எப்பவும் போல வறுத்து எடுக்க போறோங்க.
வாசனை சூப்பராக இருக்கும்.
இப்போ நல்லா வறுத்து எடுத்துக்கலாங்க. வறுத்தா வணக்கி எடுத்துக்கலாமா, வறுத்து எடுத்துக்கலாமா?
ம் ஏதாவது ஒன்று. இந்த வணக்கிக்கிட்டே அடுத்து என்ன பண்ணுற குள்ளையா?
அடுத்து வந்து வரமிளகாலாம் ரெடி பண்ணுறேங்க.
என்னென்ன எடுத்து வச்சுருக்க?
வரமிளகா, புளி, அப்புறம் இது பேர் என்ன, மல்லிங்க.
ம்
மல்லி கொஞ்சம் போட்டு வணக்கிக்கணும்.
தனியாவா?
மல்லி தூள் இல்லை. இது என்ன மாமா?
ம் மல்லி தான், மல்லி தான். கொத்தமல்லி.
கொத்தமல்லி, கொத்தமல்லி.
இப்போ வந்து அவர் ம் இப்போ வந்து அது வணக்கி வச்சுருக்கா.
காரம் கொஞ்சம் அதிகமாக நாங்கள் சேர்த்துக்கிறோம். ஏன்னா கொஞ்சம் அதிகமாகவே இது பண்ணுவாங்க.
கடுகு, சோம்பு, கிம்பு எல்லாம் இருந்ததெல்லாம் போட்டு வச்சுருக்கா. அப்புறம் மிளகா காரம் தேவையான மாதிரி புளி கொஞ்சோண்டு.
ம் ம்
அவ்வளோதானே? அடுத்து கொத்தமல்லியை தனியாக வணக்கி எடுக்கணுமா?
ம் வந்து
முடிஞ்சுதா? காட்டு, எப்படி வணக்கிருக்க?
இதே பாருங்க.
இல்லடி, அது ஏதோ அதோட இதை காட்டு.
ஆஹா, இது மொறு நல்லா இதாகவும் இது பண்ணிக்கலாம், மொறு மொறுப்பாகவும் இது பண்ணிக்கலாங்க. அப்படிலாம் எதுவும் இல்லை.
ம் ம் சரி.
ஏன்னா இதில் பச்சையாகவும் வச்சு அரைப்பாங்க. இதில் எத்தனை மெத்தட் இருக்குது. நாம் வந்து இன்னைக்கு வணக்கி தான் செய்கிறோம். இதை வந்து கொட்டி வச்சுக்கலாம்.
ம்
இப்போ வந்து லைட்டாக எண்ணெய் ஊற்றி,
ம்
லைட்டாக எண்ணெய் ஊற்றிக்கலாம், போதும்.
ம் ஊற்றிட்டு
இது என்ன, மல்லி, கொத்தமல்லி, கொத்தமல்லி போட்டு
ம் வணக்கம்.
கொத்தமல்லி போட்டுக்கோங்க, போதும் கம்மியாகவே போட்டுட்டு இப்போ இந்த புளி பாருங்க, ஒரு குட்டி எலுமிச்சை சைஸ் அளவுக்கு எடுத்திருக்கேன்.
ம் ம் கொத்தமல்லி. ம்
இந்த இதையும் போட்டுக்கிட்டு இப்போ வந்து தேவையான அளவு வரமிளகா வச்சு.
உங்கள் காரத்துக்கு எவ்வளோ வேணுமோ அவ்வளோ போட்டுக்கணும்.
ஆமாம், சமையல் வேலை.
அப்புறம் ஏதாவது நம்ம சேல் தானே போடுறோம்.
ஆமாம், எங்கள் வீட்டில் என்னென்ன
ம் இதை நல்லா வணக்கிக்கணும்.
ஆமாங்க, இதை நல்லா வறுத்து எடுத்துக்கலாம்.
பாருங்க, எல்லாத்தையும் வணக்கி எடுத்துக்கிட்டா பாருங்க.
இதுவும் இப்போ ஆறுட்டுங்க.
ம் சரி,
ஆறுனதுக்கப்புறம் அரைச்சிக்கலாம்.
அரைச்சிக்கலாம்.
சொல்லு சிவா, சொல்லு.
நீ என்ன சொல்ல, ஏதோ சொல்கிறியா?
நீ ஏதா.
ஸ்கூல் படிக்க போகிறேன். இன்னும் இருக்கு, இன்னும் 2-3 மாதம் தான் இது. ம்
2-3 மாசம் ஆகும்.
ஆமாம்.
ஆமாம்,
அதாவது எங்கே இப்போ ஃபுல்லாக கிளைமேட் பார்த்தீங்கன்னா செம்மையாக மழை வர மாதிரி இருக்குது.
எப்படி உட்காந்துருக்க?
பொங்கலுக்கு எப்படியும் மழை வர மாட்டேங்குது. பொங்கலுக்கு அதனால் என்ன பண்ண போகிறோன்னு கேட்டிங்கன்னா, மாமியார் வீட்டுக்கு கிளம்பலான்ட்டு இருக்கோம். ஏன்னா இங்கே வந்து எங்களுக்கு ஒன்றும் சொல்லிக்கிற அளவுக்கு இல்லை. அதனால் அங்கே போனோம்னா சரி குடும்பத்தோடயாவது ஒன்றா இருக்கலாம் ஜாலியாக. அங்கே எங்கள் அம்மா எல்லாம் இருக்காங்களா, அதனால் அங்கே போகலான்னு ஒரு ஐடியாவில் இருக்கும். நீ என்னம்மா சொல்கிற?
ஆமா, ஐடியா இருக்கு.
என்ன பண்ணலாம் அப்படிங்கிறத முடிவு பண்ணணும்.
ஆமா
அதுக்குள்ளே சரி நீ ஊறுகாய் செய்கிறது இதையும் நம்ம விளாகாக எடுத்து போட்டுடலாம் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணிட்டு தான் இப்போ இதெல்லாம் வீடியோ எடுத்துகிட்டு உட்காந்துருக்கோம். இன்றைக்கி வேறு சண்டே.
ஆமா
இன்றைக்கி சண்டே ஒன்றும் ஸ்பெஷல் இல்லை. நான் தான் நேற்றே சொன்னல உங்கள்கிட்ட.
ஆமா,
நேற்று நமக்கு வந்து சனிக்கிழமை தான் சண்டே. நம்ம நினைக்கிற அன்றைக்கி நமக்கு சண்டே, அவ்வளோதான். ஆறிடுச்சா?
ஆறிடுச்சுங்க.
அவங்க அரைக்க போகிறாங்க எல்லாத்தையும்.
ஆமா,
இவள்கிட்ட என்ன சொன்னேன்னா, பப்பாளி பிச்சுட்டு வரேன்டி, குழம்பு வை சூப்பராக இருக்கும் அப்படின்னு நான் சொல்லி சொன்னேன். பப்பாளிலாம் வேணாம் அப்படின்ட்டாங்க மேடம். ஏன்னா பார்த்தீங்கன்னா நல்லா பல்க் பல்காக அங்கே நிறைய காய்ச்சிருக்கு.
நான் அல்வா செய்யலான்னு சொன்னேன்.
புளி குழம்பு அருமையாக இருக்கும் வச்சோம்னா.
நான் அல்வா செய்யலான்னு சொன்னேன். அவரு குழம்புங்கிற.
இல்லை, எனக்கு பப்பாளி குழம்பு பிடிக்கும், ரொம்ப நல்லாயிருக்கும். புளி குழம்பு வச்சுட்டு அதை நம்ம தொட்டுக்க மாதிரி செஞ்சுட்டா நமக்கு அது உடம்புக்கும் ரொம்ப நல்லது. கேட்க மாட்றா, நம்ம எப்போ ஒரு டைம் தான் அதெல்லாம் செய்யணும் அப்படிங்கிறா கேட்டா. சரி விடு, நான் அது இன்னொரு நாள் ரெடி பண்ணுங்க. கரெக்டாக போட்டுட்ருக்கா பாருங்க அந்த மிக்சி கூட அரைக்கிறதுக்கு. ஏன்னா அது கொஞ்சம் கொஞ்சமாக அழுத்தி விட்டு அழுத்தி விட்டு தான் அரைக்கணும், ஏன்னா சீக்கிரம் அரையாது.
ஆமா, நம்ம வணக்கி வச்சிருந்ததையும் போட்டுக்கோங்க.
இப்போ அது கூட என்ன பண்ணுறேன் பார்த்தீங்கன்னா, அந்த வறுத்தெடுத்தது எல்லாத்தையும் போட்டுக்கலாம் அதில்.
அதுவும் இல்லாம இந்த கடுகு வெந்தயம் வணக்குறாங்கல்ல, அதை வந்து தாளிக்கும் போது தான் கொட்டுவாங்க. நான் வந்து இப்பவே போட்டுடுறேன். நான் கரெக்டான அளவு தான் எடுத்தேன். அதனால இப்பவே இது கூடவே எல்லாத்தையுமே போட்டு அரைக்க போறேங்க.
இவகிட்ட வீடியோ எடுக்கிறது பெரிய அக்க போருங்க. அரைச்சி எடுத்துட்டா.
ஆமா, இப்ப நம்ம போய் நம்ம வேலையை பார்க்கலாம், தாளிக்கலாம். இப்போ வந்து பூண்டு இருந்ததுன்னா ஒரு 5 பல்லு போட்டா வாசனையா இருக்கும்.
இங்கே
பிடிக்கலன்னா போட வேணாம், இருந்தா போடுங்க, இல்லைனாலும் பரவாயில்ல. நான் இருக்கிறதுனால போடுவேன்.
இந்த மாதிரி இதெல்லாம் நசுக்கி எடுத்துக்கணுமாங்க.
ஆமா.
அடுப்பு பார்த்தா இது உள்ள அந்த வானில் எங்கே வைக்கிறதுன்னு தடுமாறுறா. ஆ, அடுத்து என்ன பண்ண போகிறா? தாளிக்க போறியா? ஆ, டக்குனு முடிச்சு விடு.
டக்கு டக்குன்னு 2 சைடுல விறகு தான் எடுத்து பார்த்து வைக்கலாம்.
ஆ, சூப்பர் சிங்கர் சேர்த்து விட வேண்டியதான் அடுத்து மேடமை. ம்
இப்போ வந்து எண்ணெய் ஊத்திக்கலாங்க. ஒரு 1/4 கப் அளவு,
ம், கா கப் அளவு.
1/4 லிட்டரு அளவுக்கு, சாரிங்க.
நீ எல்லாம் வந்து சமையல் குறிப்பு போடுற பாத்தியாடி.
எண்ணெய் ஊத்துனா அதான் இதாகாதுங்க, சீக்கிரம் கெட்டு போகாது.
ம்,
எண்ணெய் அதிகமா ஊத்துவோம்.
ஆமாம்,
நல்லெண்ணெய் ஊத்திக்கோங்க. நான் வந்து இந்த எண்ணெய் தான் யூஸ் பண்றேன்.
நாங்கள் ஒன்லி பாம் ஆயில் தான் யூஸ் பண்ணுவோம்.
ஆமா, நல்லெண்ணெய் யூஸ் பண்ணி செய்யுங்க, நல்லா இருக்கும்.
ம் ஆ
இப்போ வந்து எண்ணெய் சூடாயிடுச்சு, கடுகு போட்டுக்கலாம்.
ஆ
அப்புறம் பெருங்காயம்னு சொல்லுவாங்கல்ல, பெருங்காயம் இருந்தா போட்டுக்கோங்க. நான் பெருங்காயம் போடல, சின்ன ஜீரகம் போட்டுக்கிறேன்.
சரி.
அப்புறம் வந்து வெந்தயம் சும்மா ஒரு 2, அவ்வளோதான்.
ம், அவ்வளோதாங்க. இப்போ பார்த்துக்குங்க, நீங்களும் இதே மாதிரி செய்யுங்க.
அப்புறம்
அப்புறம் அந்த நசுக்குன பூண்டு.
வந்து பூண்டுங்க.
ஆ, பப்பாளிக்காய் என்னம்மா பண்ணணும்?
அப்புறம் ஈர, அப்புறம் வந்து எங்க அரைச்சது
ம், அரைச்சது தேடுறியா? அரைச்சது இங்கே வச்சுட்டு ஏன்டி ஆ, இப்போ அது நல்லா வணங்கினோடனே கொட்டணுமா இல்லை போய் கொட்டணுமா?
நல்லா இதான உடனே பொரிஞ்ச உடனே இப்போ கொட்டிக்கலாங்க.
ம் ம், தண்ணியெலாம் அலசி ஊற்றாத, ஏன்னா வேலை அந்த வேலையாக தான்.
தண்ணி ஆமா
உடனே தண்ணி அலசி அலசி ஊற்றுவா அதில்.
அப்படிதாங்க, லைட்டா ஊத்தணும்.
ம் ம், ஏன் அதை வச்சு போடலையா? வாசனை சொல்லுமா நல்லா தான் இருக்குது பூண்டு போட்டதும்.
லைட்டா மஞ்சத்தூள் போட்டுக்கலாங்க.
ம்,
இது நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரணும்.
எதுக்கு இப்போ மஞ்சள் தூள் போடுற?
போட்டா இன்னும் சுண்டி வரும்போது கலர் கொஞ்சம் நல்லா இருக்கும். அதுவும் இல்லாம போட்டா நல்லது.
ஓ ஓ ஓ, பார்த்தீங்களா குள்ளாய் எவ்வளோ விஷயத்தை கற்று வச்சிருக்கா பார்த்தீங்களா?
இதெல்லாம் அவங்களுக்கு எது.
அடுத்தது என்னம்மா?
உப்பு வந்து ஆட் பண்ணிக்கலாங்க. உப்பு அப்பவே கொஞ்சம் போட்டுருங்க அரைக்கும் போதே. இப்போ கொஞ்சம் இல்லைன்னா பார்த்துட்டு போட்டுக்கோங்க.
இப்போ என்ன பண்ண போகிற?
காரத்துக்கு வந்து எங்களுக்கு வந்து காரம் பத்தலைங்க. நான் போட்ட மிளகா வந்து அப்படியே போட்டுட்டேன், இருந்தாலும் எங்களுக்கு பத்தலை, அதனால இன்னும் கொஞ்சம் சேர்த்துக்கிறேன்.
இவ எது செஞ்சாலும் இப்படி தாங்க.
தனி மிளகாய் தூள் தாங்க சேர்க்கணும்.
நீங்கள் வேறு எந்த மிளகாத்தூள் சேர்த்தாலும் காரம் தெரியாது இல்லை?
இதுதான் நம்ம காரமாக இருக்கும்.
ம், நீங்கள் மிளகாவிலே வச்சு அதை மேனேஜ் பண்ணிங்க, தேவையான அளவு காரம் வச்சு. இவ இப்படி தான் எல்லா வேலையுமே செய்வா.
இல்லைங்க, நான் எப்போவுமே மிளகாத்தூள் ஆட் பண்ண இப்படி பண்ணாலும் நல்லா தான் இருக்கும். எப்படி மாமா இருக்கு?
ம், நல்லா இருக்கு. ஆனால் ஊறுகாய்னா அப்படி தான் இருக்கும். ஆஹா ஓன்னு புகழ்றதுக்கெல்லாம் ஒன்றும் இல்லை.
நல்லா இருக்குங்க. அவர் அப்படி சொல்றாரு. அவர் வாங்கி எப்படி சிவா இருக்கும் நீயும் சொல்லிடு சிவா.
நல்லா இல்ல.
நல்லா இல்ல?
ம்.
நல்லா இருக்கா?
உப்பு கழிச்சு.
என்னது?
அவ்வளோதாங்க, ஊறுகாய் எல்லாம் செஞ்சு முடிச்சு சாப்பிட்டு முடிச்சாச்சு. குள்ளா இப்போ எல்லாத்தையும் கழுவிட்டு வந்து வச்சுட்டா. அதை விட முக்கியமாக நேற்று பாருங்க, குரங்கு பார்த்த வேலையை வீட்டுக்குள்ளே பெரிய ஒரு கேப்பை உருவாக்கிட்டு போயிடுச்சு. இப்போ அடுத்தது ஷீட்லாம் மாற்றணும் அதுக்கு.
அப்பா,
சரி, இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். பாய் ஃபேமிலி, இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம்.
நம்ம சேனல் புதுசாக பார்க்குறவங்க மறக்காம அப்புறம் இன்னொரு பெல் ஐக்கான மறக்காம கிளிக் பண்ணுங்க.
லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
அப்பதான் நம்ம போடுற மொக்க மொக்கையான வீடியோஸ் உங்களுக்கு வந்து சீக்கிரம் வரும்.
Bye family.
பாய்ங்க.